அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதிங்க ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க, வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி தேங்காய் தொட்டி வந்து நம்ம அரசு கொள்முதல் நிலையம் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் என்ன விலைக்கு வாங்கினாங்க அப்படின்னு தகவலை பார்க்கலாமுங்க. இந்த மண்டியில் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் தேங்காய் தொட்டி கொண்டு வந்து எத்தனை கிலோ வேணாலும் கொண்டு வரலாங்க. நீங்கள் ஒரு கிலோலேருந்து எவ்வளோ இருந்தாலும் கொண்டு வரலாங்க, ஏலத்தில் எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இந்த ரெண்டு இடத்துலையும் தேங்காய் தொட்டி ஏலம் நடந்ததுங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் தொட்டி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து ரெண்டு மூட்டைகளையும் முப்பத்தி நாலு கிலோ வந்துச்சுங்க. ஒரு கிலோ தேங்காய் தொட்டி அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா இருபத்தஞ்சி காசுக்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இது வந்து தாளவாடியில் பாரதிபுரம் அப்படிங்கிற பகுதியில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே மொத்த தேங்காய் தொட்டி வரத்து பார்த்தீங்கன்னா பத்து மூட்டைகள்லைங்க நூற்றி இருபத்தி ஆறு கிலோங்க. தேங்காய் தொட்டி ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா அறுபத்தொம்பது காசுக்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலுமேங்க நீங்கள் தேங்காய் தொட்டி சிறு சிறு சேர்த்து இந்த ஆனால் நேரடியாக கொண்டு வந்தால் மண்டியில் ஏலத்தில் கொண்டு வந்து வச்சு ஏலத்தில் தான் சேல் பண்ணணுங்க. நம்ம இடத்துல வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. உங்கள் இடத்துல வந்து லோக்கலில் இருக்கிற பழைய பேப்பர்காரங்க இல்லை பழைய இரும்பு வாங்குறவங்க வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்க என்ன விலைக்கு எடுக்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எட்டு ரூபா டு பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. சில இடத்துல முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கூட எடுக்கிறாங்க. உங்கள் பகுதியில் நீங்கள் விசாரிச்சுக்கங்க. எங்கேயுமே விற்க முடியலன்னா இந்த மாதிரி இடத்துல கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.